கழல்கள் வெல்க, சிறம்புவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற மலரடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீராப் பெருந்துறைனும் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையும் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சோபராணம் தன்னை முந்தையவனை முழுது ஓய உரைப்பன்யான் கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கிட்டான் எழிலார்க்கு கடல் இறங்கேன். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண் நிறைந்து எல்லையிலாதான் நின்பெருஞ்சேன். பொல்லாவினையின் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேய்களாய் கணங்களாய் வல்லாசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டொன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கடனுண்ணியனே. மெய்யாய்.